Is passed in the resolved in the affirmative.
அவுஸ்திரேலியாவில் 16 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டமூலத்திற்கு அந்நாட்டு பாராளுமன்றம் அனுமதியளித்துள்ளது.
Tonight, Australia taking an unprecedented step, becoming the first the landmark law, which overwhelmingly passed with bipartisan support.
அவுஸ்திரேலிய அரசின் இந்த விதியை மீறும் நிறுவனங்களுக்கு 33 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அபராதம் விதிக்கப்படும் என்று அந்த சட்டமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
The landmark law, which overwhelmingly passed with bipartisan support.
இதுகுறித்து கருத்து தெரிவித்த ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தனி அல்பானிஸ், குழந்தைகளை அவர்களது கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட சாதனங்களில் இருந்து விலக்கி விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் தடாகங்கள், டென்னிஸ் மைதானங்களில் பார்க்க விரும்புகின்றேன். அவர்கள் உண்மையான நபர்களுடன் உண்மையான அனுபவங்களை பெற வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஏனென்றால் சில சமூக ஊடகங்கள் தீங்கு விளைவிப்பதாக இருக்கின்றது. சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் குழந்தைகளின் மன ஆரோக்கியத்தில் தாக்கங்களை செலுத்தும் வகையிலும் அவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக இருப்பது கவலை அளிக்கின்றது. இது உலகளாவிய பிரச்சினை. இதில் தீர்வு காண உலக நாடுகளின் அரசாங்கங்கள் முயற்சிகளை எடுத்து வருகின்றன என அவர் தெரிவித்தார். இந்நிலையில் பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவில் உள்ள சில மாகாணங்கள் பெற்றோரின் அனுமதியின்றி சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டங்களை இயக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.